கெட் அவுட் மோடியா? அமித்ஷாவின் உத்தரவு எதிரொலி. கண்காணிப்பு வளையத்துக்குள் உதயநிதி. புதிய ஆபரேஷனை கையில் எடுத்த annamalai. modi வரும்போது நடக்கப் போகும் பகீர் சம்பவம். வணக்கம் நண்பர்களே. இதுவரை தான் போட்டியிட்ட தொகுதிகளில் வெற்றி பெறாத annamalai இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற உறுதியுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் சமீபத்தில் கோவை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் amithsha annamalai இடத்தில் ஒரு முக்கிய அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அதாவது தமிழக முதலமைச்சர் mk.stalin தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் பொய்யான தகவலை வெளியிட்டு வருவதாக நேரடியாகவே குற்றம் சாட்டிய amithsha, திமுக ஆட்சியில் நடந்து வரும் ஊழல்கள் மட்டுமின்றி மக்களுக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பற்ற சூழல் உள்ளது என்பதை தொடர்ந்து தீவிரமான பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டும். திமுக ஆட்சி மீது மக்களுக்கு பெரிய அளவில் அதிருப்தியை ஏற்படுத்த வேண்டும். சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது நானும் பிரதமர் மோடியும் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து செல்வோம். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்று அவர் உறுதிபட கூறியுள்ளாராம். அப்போது துணை முதலமைச்சர் udhayanithistalin குறித்தும் சில விஷயங்களை கூறியுள்ளாராம் annamalai. அதாவது முன்பு பிரதமர் modi தமிழகம் வரும்போது கோ பேக் modi என்று ட்ரெண்டிங் செய்து வந்த திமுக தற்போது தங்களது IT wing மூலமாக கெட் அவுட் modi என்று ட்ரெண்டிங் செய்து வருகிறார்கள். அதனால் உதயநிதிக்கு ஆரம்பத்திலேயே சரியான ஒரு செக் வைக்க முடிவு கட்ட வேண்டும் என்று கூறியுள்ளாராம் annamalai. அதற்கு amithsha, உதயநிதியின் செயல்பாடுகளை கவனித்துக் கொண்டே வாருங்கள். அவர் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார், எப்படியெல்லாம் பேசுகிறார் என்பது குறித்து அனைத்து ஆதாரங்களையும் உடனுக்குடன் டெல்லிக்கு அனுப்பி வையுங்கள். ஏற்கனவே உதயநிதி மீது சில வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் அவற்றை விரைவில் தூசி தட்டப் போகிறோம். அதனால் பிரதமருக்கு எதிராக அவர் முன்னெடுக்கும் விஷயங்களை முன்வைத்து பெரிய அளவில் அமலாக்கத்துறையை களத்தில் இறக்குவோம். வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு உதயநிதி மீது அதிரடி நடவடிக்கை எடுப்போம். அதனால் அவரை உன்னிப்பாக கவனித்து டெல்லிக்கு தெரியப்படுத்திக் கொண்டே இருங்கள் என்று annamalai இடத்தில் கூறிவிட்டு சென்றுள்ளார் amithsha. அதன் காரணமாகவே தற்போது உதயநிதியை மிக தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியிருக்கிறார் annamalai. பாஜக குறித்தும் பிரதமர் modi குறித்தும் அவர் ஆணவத்தில் பேசுவது மட்டுமின்றி தமிழக அரசின் டெண்டர்களை எந்தெந்த தரமற்ற நிறுவனங்களிடமெல்லாம் அவர் ஒப்பந்தம் போடுகிறார் என்பதையும் annamalai தற்போது தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியுள்ளார். அதன் காரணமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுகவின் பத்து அமைச்சர்கள் கட்டம் கட்டப்படுவார்கள் என்று கூறப்படும் நிலையில் அந்த பட்டியலில் தற்போது udhayanithistalin-உம் சேர்க்கப்பட்டுள்ளார். குறிப்பாக பிரதமர் மோடியை கெட் அவுட் modi என்று சொல்வோம் என்று அவர் சொன்ன ஒரு விஷயத்தால் டெல்லியின் பார்வை இப்போது அவர் பக்கம் திரும்பி இருக்கிறது.
அடுத்த செய்தி, மார்ச் மாதத்தில் தமிழகம் வரும் மோடி, அலர்ட் ஆகும் அண்ணாமலை. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எதிர்க்கட்சியாக இருந்த திமுக பிரதமர் மோடி எப்போது தமிழகம் வந்தாலும் கோபேக் மோடி என்று சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்து வந்தார்கள். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை நிறுத்தி கொண்டார்கள். பிரதமர் மோடி எப்போது தமிழகம் வந்தாலும் விமான நிலையத்துக்கு சென்று அவரை வரவேற்று வருகிறார் mk.stalin. இந்த நிலையில் சமீப காலமாக mk.stalin மட்டுமின்றி உதயநிதியும் பாஜக அரசையும் பிரதமர் மோடியையும் கடுமையாக விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக தாங்கள் எந்த ஒரு நிதி கேட்டாலும் ஏன் எதற்கென்று கேட்காமல் திமுக அரசு கேட்டதை அப்படியே அள்ளி கொடுக்காமல் கேள்வி கேட்கிறார்கள். ஒவ்வொரு விஷயத்துக்கும் மத்திய குழுவை அனுப்பி அவர்கள் கொடுக்கும் ரிப்போர்ட்டை பொறுத்தே தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை வழங்கி வருவதால் துணை முதலமைச்சரான udhayanithistalin ஆரம்பத்திலிருந்தே என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்று தெரியாமல் தவறான வார்த்தைகளை விட்டு வருகிறார். ஏற்கனவே மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மழை வெள்ள நிவாரண நிதி விவகாரத்தில் தமிழக அரசு கேட்ட தொகையை கொடுக்கவில்லை என்று உங்க அப்ப வீட்டு காசையா கேட்கிறோம் என்று தவறான வார்த்தையை விட்டார் உதயநிதி. இந்த நிலையில்தான் தற்போது மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தால் கெட் அவுட் மோடி என்று சொல்வோம் என சமீபத்தில் அதை ட்ரெண்டிங் செய்தார்கள். அதையடுத்து உதயநிதிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாஜக தலைவர் அண்ணாமலையும் கெட் அவுட் ஸ்டாலின் என்கிற ஹேஷ்டேகை ட்ரெண்டிங் செய்து திமுகவுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது ராமநாதபுரத்தில் உள்ள பாம்பன் பால பணிகள் முடிவடைந்து விட்டதை அடுத்து மார்ச் மாதத்தில் பிரதமர் மோடி தமிழகம் வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கப் போகிறார். இந்த நிலையில் தமிழகம் வரும் பிரதமர் மோடிக்கு எதிராக திமுக I T wing get out Modi என்று ஏதேனும் ட்ரெண்டிங் செய்தால் அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுப்பதற்கு திட்டமிடப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த விஷயத்தில் உதயநிதி வார்த்தையை விட்டதால் அப்படி ஒரு நிகழ்வு பிரதமர் வருகையின் போது நடந்தால் அவர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டெல்லி மேலிடத்தில் தெரிவித்திருக்கிறாராம் பாஜக தலைவர் அண்ணாமலை. அதன் காரணமாகவே இப்போதிலிருந்தே தமிழக பாஜக அலர்ட் ஆகிவிட்டது. குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை உதயநிதியை உன்னிப்பாக கவனித்து வருகிறார். பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது அவருக்கு எதிரான ஏதேனும் பிரச்சாரத்தை திமுக முன்னெடுத்தால் அதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தயாராகி வருகிறார். அதன் காரணமாகவே பிரதமர் மோடி ராமநாதபுரத்துக்கு வரும்போது திமுகவினரை கண்காணிக்க ஒரு தனி படையையும் களத்தில் இறக்கிவிடப் போகிறார் அண்ணாமலை. அப்படி உதயநிதி கெட் அவுட் மோடி என்று கட்சியினரை வைத்து பிரச்சாரம் செய்தால் அவர் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை பாயும் என்பது உறுதியாகிவிட்டது. இப்படி அண்ணாமலை அலர்ட் ஆகியுள்ள இந்த நேரத்தில் udhayanithistalin கெட் அவுட் மோடி சொல்வாரா இல்லை கப்சிப் என்ற வாயை மூடிக்கொள்வாரா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி, போலீசுக்காக தனது வீட்டின் முன்பு seeman வைத்த அறிவிப்பு பலகை. ஈவேரா என்கிற தந்தை பெரியாரை நாம் தமிழர் கட்சியின் seeman கடுமையாக விமர்சனம் செய்ததால் அவரை எப்படியேனும் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று திமுக தீவிரம் காட்டி வருகிறது. அதன் காரணமாகவே கோவை, சேலம் என பல காவல் நிலையங்களில் அவர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அது குறித்த சம்மனை அவருக்கு அனுப்பி ஆஜராகும்படி காவல்துறையினர் நெருக்கடி கொடுத்து வருகிறார்கள்.
இந்த நிலையில் இன்று அது குறித்து seeman அளித்துள்ள பேட்டியில், நடிகை விஜயலட்சுமி என் மீது புகார் கொடுத்து எப்போதோ அதை திரும்ப பெற்றுவிட்டார். ஆனால் இப்போது திமுகவினர் என்னை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே அந்த வழக்கை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக திமுகவினால் என்னுடைய அரசியலை எதிர்கொள்ள முடியவில்லை. அதன் காரணமாகவே என்னை கைது செய்து அடக்கிவிடலாம் என்று அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அதோடு நான் தற்போது ஒசூரில் இருக்கிறேன் என்பது காவல்துறைக்கு நன்றாக தெரியும். ஆனபோதிலும் என் வீட்டில் சம்மனை ஒட்டி என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறார்கள். அதோடு என் வீட்டில் என் மனைவி இருந்தார். அவரிடத்திலேயே அந்த சம்மனை கொடுத்திருக்கலாம். ஆனால் இவர்களோ என் வீட்டு கதவில் அந்த சம்மனை ஒட்டி இருக்கிறார்கள். அந்த சம்மனை நான் பார்ப்பதற்கு ஒட்டினார்களா, இல்லை ஊரே பார்க்க வேண்டும் என்று ஒட்டினார்களா? பெங்களூரில் இருக்கும் ஒரு நடிகையை தேடி சென்ற தமிழ்நாடு போலீசார் சம்மனை அவர் கையில் கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு என் வீட்டில் வந்து சம்மனை கொடுக்க தெரியாதா என்று கூறியுள்ள seeman, பதினைந்து கட்சிகளுடன் கூட்டணி வைக்கும் மு க ஸ்டாலினை விட இப்போது வரை தனித்து தில்லாக போட்டியிடும் நானே சிறந்த தலைவன். வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கருணாநிதி மகனா இல்லை பிரபாகரன் மகனா என்பதை பார்த்து விடுவோம். இதுபோன்ற மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். உங்கள் அப்பா கருணாநிதி என்னை ஒரு ஆண்டு சிறையில் வைத்திருந்தார். என்னை பார்த்தால் பயப்படும் ஆள் மாதிரியா தெரியுது? ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை கண்டிப்பாக தேர்தல் வரும். அப்போது கண்டிப்பாக ஆட்சி மாற்றமும் வரும் என்பதை மு க ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரை கட்டாயப்படுத்தி யாருமே என்னை ஆஜர்படுத்த முடியாது. தற்போது கட்சி பணிகள் தொடர்ந்து இருந்து வருவதால் மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக நானே ஆஜராவேன் என்று கூறியிருக்கிறார் seeman.
நண்பர்களே, பிரதமர் modi தமிழகம் வந்தால் கெட் அவுட் modi என்று சொல்லுவோம் என உதயநிதி சொன்ன விவகாரத்தை அமித்ஷாவிடம் annamalai தெரிவித்திருப்பது, பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் modi வரும்போது அதுபோன்ற ஹேஷ்டேக்கை வெளியிட்டால் உதயநிதி மீது கடும் நடவடிக்கை எடுப்பதற்கு டெல்லி மேலிடம் தயாராகி வருவது மற்றும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கருணாநிதியின் மகனா இல்லை பிரபாகரனின் மகனா என்று பார்த்து விடுவோம் என மு க ஸ்டாலினுக்கு seeman சவால் விட்டு இருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.